இன்னைக்கு நம்ம வெள்ளியங்கிரி கோயிலுக்கு வந்தாச்சு. நாங்க ஒரு ஆறு பேர் தான் போக போறோம். ஆறு பேர் வந்து ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி, ஒருத்தன் ஒல்லியா இருக்கான், ஒருத்தன் குண்டா இருக்கான். நான்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் தடியாவே இருக்கேன். நாங்க எல்லாரும் சேர்ந்து போக போறோம். எங்க கூட சேர்ந்து நீங்களும் வர போறீங்க. ஜாலியா என்ஜாய் பண்ணி போவோம். நம்ம அவசரப்பட்டெல்லாம் போக வேணாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு நாள் வர்றது எதுக்குன்னா நம்ம கவலையெல்லாம் மறந்து வர்றதுக்காக தான் அங்க வரோமே. நம்ம குடுகுடுன்னு ஓடி போயிட்டு ஏறிட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டு நம்ம போயிட்டு வந்ததே மறந்துடக்கூடாது. அதனாலதான் வந்து ஒரு நாள் அழகா டைம் எடுத்து பொறுமையா ஏறுவோம். வாங்க போலாம். கோயில் பின்னாடியே பாத்தீங்கன்னா சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம நண்பர்கள்லாம் ஆல்ரெடி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட் செம்மையா இருக்குண்ணா, தேவலாம்.
டேஸ்ட் நல்லா இருக்கா?
பர்ஃபெக்ட், நல்லா இருக்கு.
நான் எப்பவுமே எடுத்து பார்த்து தின்னுதான் நம்புவேன். அரிசி வந்து இந்த குருணை அரிசிம்பாங்கல்ல, அந்த அரிசி. பட் ஆனா எதுவுமே இல்லாம இருக்கிறதுக்கு சூப்பரு. கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு சாப்பாடு கொடுப்பாங்க, கண்டிப்பா வாங்கி சாப்பிடுங்க. சில இடத்துல ரவா உப்புமாவும் கொடுப்பாங்க. இப்பதான் வந்து தயிர் சாதம் எல்லாம் சாப்பிட்டோம். இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா ரவா, என்ன ரவா? இனிப்பு ரவாவா?
ரவா உப்புமா.
ரவா ரவா உப்புமா வந்து வாங்குறதுக்கு நம்ம பையன் போயிருக்கான். அது வந்தோடனே ரவா உப்புமாவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை நீங்க சாப்பிட்டுக்கலாம். சில டைம் ரெண்டையுமே சாப்பிடலாம். இது என்ன கிச்சடியா?
கிச்சடி.
ஓகே,
ஹலோ
கிச்சடி இதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
கேக்குதா?
ம் பெட்ரு. இது அதை விட இது எனக்கு பெட்டரா இருக்கு, நல்லா இருக்குங்க. உங்களுக்கு உப்புமாவோ ரவாவோ தயிர் சாதமோ எது முடிவு பண்ணி எங்களே சாப்பிட்டுங்க. கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிடுங்க, அப்புறம் நல்லா ஏறலாம்.
எதுக்கு
ஹரி வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வாட்டி வரான் தள்ளி? எத்தனை வாட்டி வந்திருக்காது?
ரெண்டு.
ரெண்டாவது வாட்டி அந்த மலை, இது ரெண்டாவது வாட்டி ஏறுறாப்புல. ஏன் உனக்கு ஃபர்ஸ்ட் வாட்டி, ஆனா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஏறுறதுக்கு.
ஆனா ஃபர்ஸ்ட் வாட்டி. ரொம்ப நாள் இல்ல வரும்.
நீ என்ன நினைக்கிற?
ஆ ஏறிடுவோம், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, பாப்போம். நாலு மலை நாக்கு தெளியானு. தம்பி நீ ஃபர்ஸ்ட் தான்.
அந்த பாடிய இந்த பாடிய வந்து செயின் போட்டு தான் கட்டி வச்சுக்கணும் ஏத்தி இறங்குறதுக்கு.
கும்மியெல்லாம் இப்பதான் வந்து ஐயப்பன் சாமியை பார்த்துட்டு இதெல்லாம் போயிட்டு வந்துட்டா.
ஃபர்ஸ்ட் வாட்டி ஃபர்ஸ்ட் வாட்டியா நல்லா ஏறிடலாம்.
ஃபர்ஸ்ட் வாட்டி தான் போறாப்புல, இருந்தாலும் ஏறிடுவாப்புல. நம்ம தம்பி எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா ஏறிடுவாப்புல. என்ன இவ்வளவு சாப்பிடுறாங்க, அதான் அப்படிதான் ஏறிடுவாங்க தெரியல.
Fourth time.
இந்த பையன் தான் ஃபோர்த் டைம். இந்த சாப்பிடறத பார்த்தா மூணாவது மலையில எங்கேயாவது மூளையா பார்த்து உட்காருவாருன்னு நினைக்கிறேன். பாப்போம். இங்க சக்கரை பொங்கல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க. அதையா சரி வாங்க வாங்க. ஒரு
கேசரி கேசரி
வந்து சாரி, சக்கரை பொங்கல் கிடையாது, கேசரி.
கேசரி அது
ஆ <laughs>
நல்லா என்ன?
இந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம தின்னு பார்த்துட்டு அதையும் சொல்லுவோம். நம்ம வெள்ளங்கிரியில இறங்கணும்னா நிறையவே திங்கிறதுக்கு கீழே தராங்க. எல்லாமே அன்னதானம் தான், ஃப்ரீ தான், காசு கொடுத்தெல்லாம் வாங்க வேண்டியதில்லை. அதனால முடிஞ்சாலும் கீழே சாப்பிட்டு தெம்பா போற வழியை பாருங்க. ம், உண்மையிலேயே பக்கா டேஸ்டா இருக்கு. நான் நல்லா இருக்காது அப்படின்னு நினைச்சேன், நல்லா இருக்குல்ல?
ம், சூப்பரா இருக்கு.
உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. அந்த டேஸ்ட் பண்ணிட்டு அந்த பையனும் வாங்கிட்டான். நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
உண்மையிலேயே வந்தீங்கன்னா அந்த கேசரி மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லா நாளும் போடுவாங்களான்னு தெரியாது, ஆனா கேசரி ரொம்பவே ஒர்த்து.
முந்திரியோட இருக்கு.
மலை ஏறுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம நிறையவே தின்னுட்டோங்க. அதை கொஞ்சம் கம்மி பண்ணி இருந்திருக்கலாம். எனக்கு வேற நேற்று தான் அடிபட்டு இருந்துச்சு. பரவாயில்ல, இதையும் நம்பி நான் போகிறேன், எப்படி ஏறிடுவேன் அப்படின்னு நம்புகிறேன். போவோங்க. வாசலில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கூட்டம். இவ்வளோ கூட்டம் வந்து இதுக்கு முன்னாடி கிடையாது, இப்போ தான் இவங்கெல்லாம் வராங்களே. முடிஞ்ச அளவு வாட்டர் can தண்ணியோட எவ்வளோ கொண்டு போகிறீங்களோ அவ்வளோ நல்லதுங்க. நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த ஸ்டெப்ஸ் ஏறி போகும்போது அங்கே ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயிலில் நம்ம சிவனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் ஏறுறது ரொம்பவே நல்லது. அப்புறம் லேடிஸ்லாம் கூட பார்த்தீங்கன்னா கீழே உள்ள கோயிலில் இருப்பாங்க அவங்க. ஆனால் மேலே நடந்து வரக்கூடாது. கீழே வந்து அலௌன்ஸ்மெண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும் எப்போவுமே. என்ன அலௌன்ஸ்மெண்ட்டுன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா லேடிஸும் வந்து வெள்ளங்கிரி கீழே வரைக்கும் வரலாம், மேலே தான் அலௌடு கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குழந்தைகள்லாம் ஏறுறாங்க, பெண்கள் சொல்கிறேன். அப்புறம் ஐம்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களும் நிறையா ஏறிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வந்து கஷ்டம்தாங்க இந்த மலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே நிறைய பேர் வர மாட்டாங்க. உண்மையிலே வந்து சிவன் மேலே பக்தி உள்ளவங்க மட்டும் அவங்களுக்கெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல். எனக்கெல்லாம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியும், இந்த மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் வேலை பார்த்ததால எனக்கு தெரியும் இப்படி ஒரு மலை இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ தான் எனக்கு தெரியுமே. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க. நாங்கள் குரூப்பாக நிற்கிறத பார்த்து ஒருத்தவங்க மலை ஏறிட்டு வந்துட்டாங்க. நிறையா ஸ்நாக்ஸு இந்த இதெல்லாம் வாங்கியிருப்பாங்க போல். அதனால் எங்களுக்கு ஆரஞ்சு, முந்திரி, திராட்சை இது எல்லாமே கொடுத்தாங்க. இது கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஏன் எதுக்குன்னு தெரியல. நான் இப்போ தான் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தேன். உடனே நல்லது நடக்கிற மாதிரி எனக்கு தோணுது. கண்டிப்பாக அந்த மலையை கூடிய சீக்கிரம் ஏறிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் ரொம்பவும் நம்புகிறேன். ஓகே, எல்லாம் இதில் வச்சுருங்க. உடனே திங்க ஆரம்பிச்சிடாதீங்க, கொஞ்சம் லேட் லேட்டாக திங்கலாம். ஓகேங்க, நம்ம அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக தாங்க இருக்குது. இப்போ கீழே படுத்திருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு ஏறிட்டு பகலில் இறங்கியிருப்பாங்க போல் சன்ரைஸ் பார்த்துட்டு. நம்மளுமே நைட்டு ஏறுறது நல்லது. ஆனால் ஒரு அனுபவித்து ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லா இருக்காதுங்க. எங்கே போகிறோம் அப்படின்னே தெரியாது. அதுவே நீங்கள் பகலில் போனீங்கன்னா எல்லாமே தெரியும். அந்த இயற்கையை நம்ம ரசிக்கிறதுக்கு தான் போகிறோம். அதனால் பகலில் ஒவ்வொரு இடமா உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிக்கிட்டு அந்த மாதிரி போகிறது ரொம்ப நல்லது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா செக்கிங் பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் வாட்டர் can கொண்டு வரீங்களே, பிளாஸ்டிக் வந்து அலௌடு கிடையாது. அதனால் நீங்கள் வாட்டர் கேனை கொடுத்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க. அந்த ஸ்டிக்கரை ஒட்டிக்கிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் நீங்கள் மலை ஏறிட்டு திரும்ப ரிட்டன் அவங்கள்ட்ட அந்த பாட்டிலை கொடுத்தீங்கன்னா அந்த இருபது ரூபாயும் ரிட்டன் கொடுத்துருவாங்க. செக்கிங் பண்ணும்போது தீப்பெட்டி இந்த மாதிரி பொருட்கள்லாம் வச்சுக்கக்கூடாது. நிறைய பேர் கப்பு வாட்ரு இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. அதை நம்மளே வந்து குறைச்சிக்கணும். ஒருத்தவங்க செக் பண்ணால் தான் நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது, இல்லை நம்மளே வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குச்செல்லாம் வெளில முப்பது ரூபாய்க்கு விற்பாங்க. குச்சி நீங்கள் வாங்காதீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான குச்சி இருக்கும். அதில் ஒரு குச்சை சூஸ் பண்ணிட்டு நம்ம போக வேண்டியதான். ஆனால் அந்த குச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல குச்சியாக எடுத்துங்க. ரொம்ப குண்டாக எடுத்தால் சில பேரால் ஒல்லியாக இருப்பாங்க, அவங்களால தூ அதை தூக்கிட்டு நடக்கிறதே முடியாது. அதனால் நான் ஒரு நல்ல ஒல்லியான குச்சி தான் எடுத்திருக்கேன். ஆனால் நான் குண்டாக தான் இருப்பேன். ஓகேங்க, இதை எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாமியை கும்பிட்டுட்டு ஃபஸ்ட் இடத்துல அந்த சூளம்லாம் குத்தி ஒரு சாமி இருப்பாங்க, அவங்கள நம்ம கும்பிட்டுட்டு மேலே போவோம் வாங்க. அந்த மொத்த ஏழு மலையிலே பார்த்திங்கன்னா அந்த மொதல் மலை படிக்கட்டாக இருக்கும், நடந்து போகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் என்னென்னா ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், ரொம்ப பெருசு. கிட்டத்தட்ட பழனியை பழனி மலை இருக்குல்ல, அதை விட பெருசுங்கிறாங்க. ஆனால் உள்ளதுலேயே பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மொத மலை சிவன் கோயில் மலை ரொம்ப டஃப்பான மலைன்னா கண்டிப்பாக வெள்ளியங்கிரியை சொல்லலாம். இதை விட பெரிய மலையும் இருக்குது. ஆனால் அது வந்து பொதிகை மலை, அது வந்து இதை விட ரொம்ப சவாலாக இருக்கும். ஆனால் அங்கே சிவன் கிடையாது. எனக்கு கால்லாம் ரொம்பவே வலிக்க ஆரம்பிச்சிட்டுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட கால்வாசி தூரம் தான் வந்திருப்போம். எனக்கு கால் வந்து பார்த்திங்கன்னா அவன் பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிட்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு அடிபட்டிருந்தது. அந்த அடி வந்து பார்த்திங்கன்னா ஏறும்போது ஒரு ஏறிடலாம்னு நினச்சேன். ஆனால் ஏறும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஏற முடியலை. நம்ம நெஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா படக் படக்குன்னு வெடிக்குது. இது வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு வாக்கிங், நான் வந்து எப்போவுமே பார்த்திங்கன்னா வாக்கிங் எதுவுமே போக மாட்டேன். எப்போ பார்த்தாலும் வண்டியில தான் சுற்றிட்டு இருப்பேன். அதனால என்னமோ தெரில, ரொம்ப கஷ்டம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு வாட்டி ஏறி இருக்கேன், பருவத மலை எல்லாமே ஏறி இருக்கேன். ஆனால் இப்போ என்னோடய மனநிலை பார்த்திங்கன்னா திரும்ப போகலான் இருக்குது. ஏன்னா அதுதான் எனக்கும் நல்லதும் கூட. அப்படி உங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியலை, ரொம்ப உங்களாலே மயக்கம் வருது அப்படின்னு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக திரும்பிடுங்க. ரொம்பவும் கஷ்டப்பட்டு போனீங்கன்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக போயிடும், உடல் ரொம்பவே பாதிப்பாயிடும். அதனால் இந்த வாட்டி நான் ரொம்பவே யோசித்தேன், மேலே போகலாமா வேணாமா அப்படின்னு. உடம்பை வருத்திக்கிட்டு என்னால் போயிருக்க முடியும், ஆனால் உடலுக்கு அது செட் ஆகாது. அதனால் வந்து உங்களால் முடியலைனாலும் நீங்கள் திரும்ப வந்துடுங்க, இதுதாங்க நம்மளுக்கு நல்லது. அடுத்த வாட்டி கூட ஏறிக்கலாம். ஆனால் நான் அந்த வாட்டி கீழே வந்தது பார்த்திங்கன்னா ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக அடுத்த வாட்டி ஏறுறேங்க.